அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தை வெள்ளிக்கிழமை வராகி அன்னை வழிபாடு எவ்வாறு எளிமையான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பண வரவு உண்டாவதற்காக, நினைத்த பணம் கையில் வருவதற்காக nellikani வைத்து இந்த ஒரு மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி பாருங்கள். உங்களுக்கு வந்து கை நிறைய பணம் சேரும். அது எந்த மந்திரம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வராகி அன்னை வழிபாடு செய்பவர்கள் வெள்ளிக்கிழமை என்று ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து மல்லிகை பூக்களால் வராகி அன்னை படமோ சிலையோ இருக்குது அப்படின்னா அலங்காரம் செய்துட்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் அல்லது சர்க்கரை இந்த மாதிரி நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை வழிபாடு வந்து நல்ல ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேர் வந்து இந்த திருமண தடைகள் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. திருமணம் நடப்பதற்கு அதற்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருந்தீங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து வராகினி வழிபாடு செய்தாலே நல்ல ஒரு வரன் அமையும், திருமண தடை வந்து நீங்கும். வெள்ளிக்கிழமை வழிபாடு வந்து தொழில் விருத்தியாக நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்காக வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை என்ற ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்தாலே போதும், நல்ல ஒரு பணவரவு உண்டாகும். வெள்ளிக்கிழமை வழிபாடு வந்து மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நம்ம வழிபாடு செய்யலாம். சுக்கிரஹோரையிலும் நம்ம வழிபாடு செய்யலாம். நீங்கள் மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்தாலும் சரி, அல்லது எட்டு மணிக்கு சுக்கிரஹோரையில் வழிபாடு செய்தாலும் சரி, நீங்கள் வழிபாடு செய்துட்டு நான் சொல்கின்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து ஒரு ஒன்பது முறை சொல்லுங்கள். அதற்கு வந்து கையில் வந்து ஒரே ஒரு nellikani வச்சுக்கோங்க. நல்ல ஒரு nellikani எடுத்துக்கோங்க. ஒரு சிவப்பு நிற துணி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கு மேலே அந்த nellikani வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் வராகி தனம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை வந்து ஒன்பது முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் வராகி தனம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை ஒன்பது முறை நீங்கள் சொல்லணும். சொல்வதனால உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும், ஒரு லட்சமோ இரண்டு லட்சமோ ஐந்து லட்சமோ அந் எவ்வளோ அமௌண்ட்டு வேணுமோ அந்த அமௌண்ட்டை நினச்சி அந்த nellikani வைத்து ஒன்பது முறை சொல்லணும். குறைஞ்சபட்சம் நம்ம ஒன்பது முறை சொல்லணும். அதற்கு மீறியும் நம்ம சொல்லலாம், இருபத்தேழு முறையும் சொல்லலாம். ஒன்பது முறை சொல்லிவிட்டு அந்த nellikaniயை அப்படியே நீங்கள் முடிச்சு போட்டு வராகி எண்ணெய் படத்தில் வச்சுருங்க. சிறிது நேரம் கழித்து, அதாவது ஒரு அரை மணி நேரமோ அல்லது கால் மணி நேரமோ அந்த வராகி எண்ணெய் பதத்தில் வச்சுட்டு அதற்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் பணம் பிளங்குற இடத்துல அதை வச்சுருங்க. வைத்துட்டு மறுநாள் காலையில் அதை எடுத்துடலாம், அல்லது மூன்றாவது நாள் நீங்கள் எடுக்கலாம். எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல அந்த nellikaniயை போட்டுருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒரு மூன்று நாள் அப்படிங்கப்போ ஒரு கொஞ்சம் வந்து காய்ந்த மாதிரி ஆகிடும். அப்படி இருக்கல நீங்கள் கால்படாத இடத்துல மண்ணில் கூட நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள். நல்ல ஒரு தனவரவு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு nellikani தான் உங்களுக்கு வந்து பணம் சேரும், நகை சேரும், நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை வந்து வெள்ளிக்கிழமை என்று செய்து பாருங்கள், மிகவும் சிறப்பாக இருக்கும்.
ஒருவேளை உங்களால் வராகியனை நீங்கள் வழிபாடு செய்யலை, இந்த பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி வைத்து இது செய்து பாருங்கள். செய்துட்டு நீங்கள் வைத்து பாருங்கள். வராகியனை மனசில் நினச்சிக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வழிபாடு செய்யாட்டா கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் வராகி இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லிட்டு செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த பரிகாரம் வந்து எல்லோருமே செய்யலாம். வராகினை வழிபாடு செய்யும் பக்தர்களும் செய்யலாம், வராகினை வழிபாடு செய்யாத பக்தர்களும் செய்யலாம். அவங்கள மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லிட்டு இதே போல் செய்து பாருங்கள். நல்ல ஒரு பணவரவு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரையில் வந்து ஒரு பரிகாரம் செய்ய சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து போன பதிவில் நான் கொடுத்துருந்தேன். அதை வந்து நான் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த பதிவும் பார்த்துக்கோங்க. அதையும் நீங்கள் சுக்கிரஹோரையில் செய்து பாருங்கள். நல்ல ஒரு பணவரவு உங்களுக்கு ஏற்படும். இந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு நாள் வந்து நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு நல்ல ஒரு தனவசியம் ஏற்படும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். வராகி பக்தர்கள் எல்லாருமே வராகியின் மேலே நம்பிக்கை வைத்து செய்து பாருங்கள். வராகியனை உங்களை வளமாக வாழ வைப்பாங்க. தை அமாவாசை என்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு நான் என் டெஸ்க்கு நான் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.